இப்ப நீ தான் மாட்டிக்கிட்டியே. ரோகிணி பணம் குடுக்கறேன்னு சொல்லிட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
இவனெல்லாம் டீம்ல சேர்த்துட்டு இருக்கியே. உன்னால தானே நான் திட்டுறேன்.
நான் எதுக்கு அவர்கிட்ட பேசணும்? அவர் தான் பேச மாட்டேன்னு சொன்னார்ல, அப்படியே இருந்துகட்டும்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு. திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
கொடுக்குறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டேன். அது எப்படி கொடுக்க போறேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பேசாம அம்மா வழியிலே கொடுத்துருக்கலாம்ல.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட
நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி என்ன திட்டிட்டு போறாங்க. நகையை மூஞ்சில அடிச்ச மாதிரி போட்டுட்டு போறாங்க.
கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
காலையில தூங்கி எழுந்து பசிச்சா அவங்களே வெளியே வர போறாங்க.
பரவாயில்லையே, வந்த கொஞ்சம்
ஜோக் ஜோக் இல்லையா
இல்ல
போது நீ போய் பஞ்சாயத்து பண்றேன்னு திரும்ப எதுவும் வாங்கி கட்டிக்காத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா?
உன் கண்ண துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா?
அப்படி அவர் சொல்ற மாதிரி அந்த பூ கட்டுறவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றியா?
ஏன் கேட்டிருந்தாதான் என்ன?
Speaking, no cross speaking. Sit down please. கடுப்பேத்துறார் my Lord.
இருங்க, யோசிச்சு சொல்லணும்ல.
யோசிச்சு சொல்லணுமா?
நானும் அவ ஒரு நாள் மாறுவான்னு நினைச்சேன். இப்ப அந்த நம்பிக்கையே போயிருச்சு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்ன பண்ணி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற?
மாமா, நீங்க எந்த தப்புமே செய்
சொல்லிட்டா 29 லட்ச ரூபா கொடுக்கணும். அதை இவன் திருப்பி கொடுத்தான்னா இவனுக்கு பொறுப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
கிட்ட பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு.
அம்மாப்பா.